அப்பாப்பா அம்மா, பிள்ளைக்கு எப்படியோ ஏசி வாங்கி விட்டு வ- வச்சு வந்தாச்சு நல்லபடியா. இப்போதான் மனசுக்கு திருப்தியாக இருக்கு. பாவம் என்ன தவி தவிச்சிருப்பா பிள்ளை போகிறதுக்குள்ள. இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
எங்க போயிட்டு வர?
ஏன் தெரியாதா? உங்ககிட்ட தான் நான் முதவே காசெல்லாம் கேட்டேன்ல, பிள்ளைக்கு ஏசி வாங்கி வைக்கணும் காசு கொடுங்க அப்படின்னு. நீங்கள் தான் தரமாட்டேன்ட்டீங்க. பார்த்ததுக்கு உங்கள் பையனும் தரமாட்டேன்ட்டான். அதுக்காக பேசாமல் இருப்பேனா என்ன? என்கிட்ட கையில் காசு இருந்துச்சு, நான் எடுத்துகிட்டு போய் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏது உனக்கு காசு?
ஏன் என்கிட்ட காசு இல்லையா? நான் எத்தனை பேருக்கு வட்டிக்கு காசு கொடுத்துருக்கேன்.
ஓ, அந்த தைரியமா? என்னைக்காவது ஒரு நாளாவது அந்த காசுல எனக்கு தந்திருக்கியா?
யாருக்குங்க செஞ்சுருக்கேன்? நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை பாவம் இல்லை, அவளுக்காக தானே நான் வாங்கி வச்சுட்டு வந்திருக்கேன். இதில் என்ன இருக்குது? நீங்கள் தான் பத்து பைசா கொடுக்க மாட்டேன்ட்டீங்க.
அறிவில்ல? எங்க போய் என்ன வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்க? கேட்டா கேட்ட உடனே வாங்கி கொடுத்துருவியா? இப்படி பண்றதுனால தான் அந்த பிள்ளைங்கெல்லாம் கெட்டு குட்டிச்சவரா போதுங்க ஒன்னால.
என்னாலயா? என்னால ஏன் கேட்டு போதுங்க? நான் என்ன பண்ணேன் அந்த பிள்ளைங்கள?
ஆமா, அந்த பிள்ளை கேட்டுச்சுன்னு உடனே வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வரா. என்ன இதெல்லாம்? இல்லை என்னன்னு கேட்டேன். ஒரு அளவு தான் அதெல்லாம். கல்யாணம் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. இப்போ போய் அது கேட்கறதெல்லாம் நீ பண்ணிட்டு இருந்தேன்னு வை, எல்லா விஷயத்துக்கும் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லா விஷயமே நீ பண்ணிட்டு இருக்க முடியுமா சொல்லு? அவங்களுக்கு தெரியாது வாங்கி வைக்கிறதுக்கு? அவங்க வீட்டுக்கார் வாங்கி வைக்க மாட்டாரா?
அவன் ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கி தரானா. ரெண்டு மாதம் வரைக்கும் என் பிள்ளை என்ன பண்ணும்? அவன் மட்டும் ஜாலியாக ஏசியில் இருக்கணும், என் பிள்ளை மட்டும் சொல்லு சொல்லுங்க.
ஏன் ரெண்டு மாசம் கழிச்சு வாங்கி தந்தா ரெண்டு மாசம் கழிச்சு வாங்கி வச்சுக்கிறது அது கூடாதாவா? கௌசி இருந்தாலும் ஓவர் தான் முல்ல. ஆனா நீ அதை விட ஓவர். அந்த பிள்ளையை நீ ஒழுங்காவே வாழ விட மாட்ட போல எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சு காமி, சரியா? முன்னாடி அந்த பிள்ளை ஒழுங்கா தானே இருந்துச்சு. அந்த வீட்டில் போயிட்டு அவங்க சொல்படி கேட்டுட்டு அவங்க வீட்டில் எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டு நமக்கு இப்படி தான் வாழ்க்கை, நம்ம இப்படி தான் வாழணும், ஒழுங்கா தானே இருந்துச்சு. இப்போ அந்த பிள்ளைக்கு இவ்வளோ திமிரு வந்துச்சு? கேட்டதை உடனே வாங்கவும் பண்ணவும், அதுவும் அவன் வாங்கி தரலன்னா நீ வாங்கி தந்துடணும்னு நினைப்பா. என்ன நினச்சிட்டு இருக்கு இந்த கௌசி? எனக்கு இது பண்றது சுத்தர பிடிக்கலாம்ல. நீயும் அதுக்கேத்தாப்புல ஒன்னொன்று போயிட்டு போயிட்டு பண்ணிட்டு இருக்க. பார்த்துக்கோ, இது எல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரில. ஒன்றும் சரியில்லை சொல்லிட்டேன். அந்த பிள்ளைகிட்ட ஒழுங்கா கஷ்டத்தை சொல்லி புரிய வச்சு அதை வாழ வை. என்ன உன் இஷ்டத்துக்கு அந்த பிள்ளைய ஆட விடாத. நீ தான் அப்படி வாழ்ந்தனா அந்த பிள்ளைய இப்படி வளர விடாத, புரிஞ்சுக்கோ.
என்னாச்சு மாமா? ஏன் சத்தம்?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த கௌசி இருக்கு பாரு, உடனே எனக்கு இது வேணும் அது வேணும் ஏசி வேணும்னு சொல்லி உன் அத்தைக்காரி உடனே வாங்கி கொண்டே கொடுத்துட்டு போறா. என்னம்மா இதெல்லாம்? இந்த பிள்ளைக்கு கேட்ட உடனே வாங்கி கொண்டே கொடுக்கலாமா? இன்னைக்கே வேணுமா இப்போவே வேணுமானே வாங்கி கொண்டே கொடுத்துட்டு வராமா.
ஆ அப்படியா, சரிங்க மாமா. நான் சவுண்டு கேட்கவும் என்னமோ ஏதோன்னு பதறிட்டேன்.
வேற ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. அன்பு, உனக்கு எதுவும் வேணும்னா சொல்லு, கௌதம்கிட்ட சொல்லி வாங்கி வைக்க சொல்றேன்.
எனக்கா? என்னது மாமா?
ஏசிதாம்மா, வெயிலுதான் அதிகமாக அடிக்குதுல்ல. சரி நீயும் பாவம் தானே, என்னதான் இருந்தாலும் மாசமா இருக்க பிள்ளை, கொஞ்சம் வெயில ரொம்ப அடிக்கவும் உன்னாலே தாங்க தாங்க முடியாது. அதுக்காக தாம்மா நான் சொல்றேன். கௌதம்கிட்ட சொல்லி உனக்கும் நான் வாங்கி தர சொல்லவா?
எனக்கா மாமா? இல்லை மாமா கட்டில தூக்கிட்டு அப்படி அங்கிட்டு வேப்ப மரத்தடியில ஜாலியாக உட்காந்தா சரியா போச்சு. நமக்கு ஏன் மாமா ஏசிலாம்? நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு காற்று அப்படிதான் வருது. நைட்டில் ஜன்னலை திறந்துட்டு தூங்கணும்னா ஏசி காற்று மாதிரி செம்மையாக இருக்கு. அதுக்கு ஏன் மாமா காசெல்லாம் செலவு பண்ணிட்டு ஏசிலாம் வாங்கி வச்சுட்டு என்னத்துக்கு சொல்லுங்க? ஜாலியாக அப்படி இயற்கை காற்றுல வாழ்கிறது தான் நல்லா இருக்கும். உடம்புக்கும் நல்லது, வாழ்க்கைக்கும் நல்லது. வீண் செலவு பண்ணிக்கிட்டு கரண்ட் காசை ஏன் வீணாக்கிட்டு கரண்ட் பில்லு அதிகமாக வரும், தேவையா சொல்லுங்க? எனக்கெல்லாம் அந்த ஆசையெல்லாம் கிடையாது மாமா. ஜாலியாக இயற்கை காற்றை வாங்கிட்டு மரத்தில் போய் வேப்ப மரத்தில் உட்காருங்க. அப்பா அப்படிதான் இருக்கு, சூப்பராக இருக்கு. படுத்த உடனே எப்போ தூங்குறது கூட தெரிய மாட்டுது, அந்த அளவுக்கு ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று. இதுக்கு போயிட்டு காசு செலவு பண்ணி ஏசி வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம் மாமா?
பரவாயில்லம்மா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படியும் ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி சொல்லுமா, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. பரவாயில்ல அன்பு, கேட்டுக்கடி கேட்டுக்க. இதுவும் தான் புள்ள, ஓ மகளும் தான் ஒரு புள்ள பொம்பளை பிள்ளை. எது நல்லது விஷயம் எதுன்னு எடுத்துக்கோ. ஆ, இது சொல்றது வாழ்க்கைக்கு நல்லதா, அது பண்றது வாழ்க்கைக்கு நல்லதான்னு நீ புரிஞ்சுக்கோ. உன் பொண்ணுக்கு எப்படி எப்படி எடுத்து சொல்லணுமோ எடுத்து சொல்ற வழியை பாரு. அதை விட்டுட்டு அது கெட்டு போறதுக்கு நீயே வழியா இருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். அன்பை பார்த்து அது கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. அது சொல்றத பார்த்தியா? வேப்பமரத்தடியில் போய் படுத்து பாருங்க மாமா, தூங்குறது கூட தெரியாது. ஏசி காத்து என்ன, இந்த காத்தை விடவா ஏசி காத்து அப்படின்னு சொல்லுது. அப்போ இதுல இருந்து உனக்கு தெரியல, கொஞ்சமாவது யோசிச்சு பாருமுல்ல.
இப்போ அதுக்கு என்ன இப்போ அதுக்கு என்னன்னு கேட்டேன்.
இல்ல ஒன்னும் சொல்லல, உன்னை தெரிஞ்சுக்கோன்னே அன்போட குணத்தை பத்தி.
மாமா என்னால ஏன் மாமா நீங்களும் அத்தையும் சட்டை போட்டுக்கிட்டு விடுங்க. எனக்கு தோணுனதை நான் சொன்னேன். கௌசிக்கு அவளுக்கு அப்படியே இஷ்டப்பட்டிருப்பா போல, அதனால அத்தை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வராங்க. இதனால என்ன இருக்கு? என்னால சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் ப்ளீஸ் சண்டை போட வேணாம்.
இல்லம்மா, உனக்கு இருக்கிற ஒரு மனசு கூட இந்த முல்லைக்கு இல்லையே. யோசிச்சு பாரேன், மக கேட்குறாளாம் உடனே அவ்வளோ செலவு பண்ணி கொடுத்துட்டு வராளாம். என்னம்மா இதெல்லாம்? இல்லம்மா என்னால் இப்போ முடியாது, என்கிட்ட காசு கிடையாது, அப்பாட்டையும் இல்லை அண்ணன்ட்டையும் இல்லை, உனக்கு இப்போ என்ன இது இருந்தால் தான் தூங்க முடியுமா வைக்க முடியுமா, என்னம்மா அப்படி அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி தானே பண்ணணும். இப்படி பேசுறா.
ஆ சரி விடுங்க மாமா. அப்புறம் அத்தை என் மேலே கோவப்படுவாங்க, என்னால் கோச்சுக்குவாங்க, என்ன தான் அப்புறம் சொல்லுவாங்க, இவளால் தான் அவ்வளோ பிரச்சனையும், இவ பேசி தான் இப்படி, இவ பே ஒழுங்காக இருந்தால் ஏன் இப்படி இவ்வளோ பிரச்சனை எனக்கு வருது, இவ அம்மா வாங்கி கொடுத்தது நல்லதுன்னு சொல்லணும்ல, இவ இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசி சண்டை போட வச்சுட்டா அப்படின்னு என்ன பேசுவாங்க மாமா. என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் ப்ளீஸ் சண்டை போட வேணாம் மாமா.
புரியுதாடி, புரியுதா? இப்போவாது புரிஞ்சுக்க அந்த பிள்ளை எப்படி எப்படி பேசுது என்னன்னு. பாத்தியா, உன்னை உன்னை விட வயசு கம்மி தான், ஆனால் அந்த பிள்ளை எவ்வளோ யோசிக்குது எவ்வளோ பேசுதுன்னு தெரிஞ்சுக்கோ. அன்பு நீ போமா, அங்கே நின்னா கண்டிப்பாக உன்னை திட்டுவா.
ஆ சரிங்க மாமா.
எல்லாரும் எங்க சுத்தி இவ்வளோ வச்சு வச்சு நம்மளுக்கு சண்டையே வந்துட்டு இருக்கு. சி, என்னடி உன் பையன் தூங்கிட்டானா? ஆமாம்மா, காத்து எங்கன சூப்பராக வரவும் கொண்டு வந்து போட்ட உடனே நல்லா தூங்கிட்டாமா. பாரேன், அவனுக்கே இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அதானே இப்படி தூங்குறான். பரவாயில்ல டி அருவி, இனிமே டெய்லிக்கு இங்கே கொண்டு வந்து போட்டுரு. அப்படிதான் நினைக்கிறேன். எங்க வீட்டுக்கு போனாலும் இனிமே இங்கே தூக்கிட்டு வந்து பிள்ளைய போட்டுறணும்னு நினைக்கிறேம்மா. அத்தாச்சி மல்லிகா வாடி. என்ன மவனை பார்க்காம இருக்க முடியலையோ, கிளம்பி வந்துட்டேன். பரவாயில்ல. எங்கடா உங்க பெரியம்மா கறியெல்லாம் காணும்னு காலையில கூட பேசிக்கிட்டு இருந்தேன் அவன்கிட்ட. அவன் என்ன சிரிச்சாம்ட்டி உம்னே சொன்னதும் அதான் மவனை பார்க்க வந்துட்டியா? ஆமா அத்தாச்சி, அவ வச்சிருக்க பாதி நேரம் போக மீதி நேரம் நான் தானே வச்சிருப்பேன். அதனால தான் பிள்ளை கண்ணுக்குள்ளே இருந்துச்சு. அருவி நல்லா இருக்கேடி. ஏக்கா என்னமோ பத்து மைல் தூரத்தில் இருக்க மாதிரி பேசுகிறக்கா. பத்து வீடு தள்ளி கூட இல்லை வீடு. என் வந்தா என்ன? எங்கம்மா என் வேலையை பற்றி தான் உனக்கு தெரியாதா? ஆமாக்கா, வேலையே சரியாக போயிடும். என்னக்கா கையில் இது? எடி தேங்காய் லட்டு. ஐ என்ன ஐயங்கிறா? தேங்காய் லட்டு தானே நெஞ்சு கறிக்காத பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போதே. ஐய இதில் என்ன அத்தாச்சி, ரெண்டு சாப்பிட்றதுல என்ன ஆக போகுது சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தாங்க எடுத்துக்கங்க. நானும் காலையிலேருந்து மெனக்கட்டேன், சரி பிள்ளைய போய் பார்த்துட்டு வருவோம் பிள்ளைய போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு. அப்புறம் நினச்சேன் வெறும் கையோட பிள்ளைய போய் பார்க்க முடியும்? ஐயா ஐயா போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போனால் தானே சரியாக இருக்கும். வெறும் கையில் போய் எப்படி பிள்ளைய பார்க்குறது அப்படின்னு நினச்சேன். எங்கே போய் நம்ம வாங்க முடியும்? வாங்குறதுக்கு சரி வராது. சரி நம்ம கையாலே செஞ்சுட்டு போயிடுவோம்னு ரெண்டு தேங்காயை உரிச்சேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் அப்படியே லட்டை செஞ்சு அப்படியே கொண்டுட்டு வந்துட்டேன் அத்தாச்சி. பரவாயில்ல டி, உட்காருடி மல்லிகா. அத்தாச்சி என்ன க மரத்தடியில் வந்து உட்காந்துட்டியா? என் மாங்காரன் என்ன செய்கிறான் பார்க்குறேன் வேணா. போய் பாரு, அவர் தூக்கம் நல்லா அசந்து தூங்குறாரு. காலையிலே தலைக்கி குளிச்சு விட்டேன், அதான் தொட்டியில் கொண்டு வந்து போட்டு போகல, நல்லா தூங்குறான். வீட்டுக்குள்ளலாம் உட்காந்துருக்கவா முடியுது, வேக்கிற வேர்வை. அப்பா பிள்ளைக்கு என்னமா இருக்கும்னு நினச்சி பாரு. பாவம் இல்லை, அவனே அசந்துட்டான். ஃபேனு சுத்தமாக ஓட மாட்டேங்குது. அப்புறம் அந்த பிள்ளை என்ன பண்ணும்? அதுதான் மரத்தடியில் தொட்டியை கட்டி இப்படி உட்காந்துட்டோம் ரெண்டு பேரும். பரவாயில்ல அத்தாச்சி. எடி அருவி, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டு பொங்க மரத்தில் உட்காந்துக்கலாமா? ஆமாக்கா, அதான் இப்போ நினச்சிட்டு இருந்தேன். சரி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, என் மவனை பார்க்காம நான் பாட்டு நின்று கதை பேசிட்டு இருக்கேனே. இந்தா பார்க்குறேன். தலா தங்கமே, அச்சோ ஏ அருவி, ஏன் சத்தத்தை கேட்டது பிள்ளை முழிச்சிட்டான்டி. தூக்கவா? ஏக்கா தூக்குங்கக்கா, இதில் என்னக்கா இருக்கு? இப்போதான் தூங்க போட்டேன்னு சொன்னியே. சிரிக்கிறாம்டி நான் பேச பேச. அட தங்க பிள்ளை அருவி, நான் தூக்குறேன் என்னை பார்த்துட்டு சிரிக்குது. ஏக்கா தூக்குங்க. ஐஸு பவியெல்லாம் எங்கக்கா? ஐஸும் பவியும் வீட்டில் இருந்தாளுங்க, நான் வாரது தெரியாது. ஆனால் அவங்க அப்பா தட்டை கேட்டிருப்பாளுக, வந்தாலும் வருவாளுகன்னு நினைக்கிறேன். ம் வரட்டும் வரட்டும். அவளுக்கு கூட வந்து பிள்ளைய பார்க்க மாட்டாளோ வர மாட்டாளோ பாரு. அவளு கேட்டுட்டு தாண்டி இருந்தாளுக. நான் கூட சொன்னேன் போய் பார்த்துட்டு வாங்கடி பார்த்துட்டு வாங்கடின்னு. ஆனால் வரலை பாரு. அதான்க்கா. அருவி பிள்ளைய தூக்கவா? தூக்குங்கக்கா, என்கிட்ட இதெல்லாமா கேட்டுட்டு இருப்பிய? அப்புறம் தூங்க வைக்கிறது சிரமமா போச்சு. அதனால என்ன பெரியம்மாவே தூங்க வச்சுட்டு போயிருவீங்கல்ல. ஆ சரிம்மா, நான் தூங்க வைக்காமையா என் தங்க பிள்ளைய? வாடி தங்கம் தங்கம் வாங்க, கட்டில உட்காந்துட்டு பேச மாடி.
பார்க்குறாம் டி உமாவா. கண்டிப்பாக உங்களை தேடி இருப்பாங்க. பெரியம்மா நம்மள்ட்ட பேசிட்டே இருப்பாவ. பெரியம்மா பெரியம்மா ஆளை காணும் அப்படி இப்படின்னு கண்டிப்பாக உங்களை தேடி இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி எடுத்தாங்க பெரியம்மா தேனியா? அட செல்ல குட்டி. ஐயா உட்காந்து பேச அவங்கிட்ட. ஆ அந்த வாரேன். என்னம்மா அருவி, இவனுக்கு அப்பா வந்து பார்த்தாப்பிள்ளையா? ஆ வந்தாருக்கா, காலையில தான் வந்து பார்த்துட்டு போனாரு. எங்க இப்படி வந்தாரு, தலையை காட்டினதும் தெரில, வந்ததும் தெரில, போனதும் தெரில. ஆ என்னம்மா உன் மாமியார் என்ன பண்ணுது? அட ஏன் அத்தாச்சி அதை கேட்குறியா? அது வச்சுட்டு பெரிய பாடா இருக்கு. ரொம்ப ஓவரா பண்ணுதுன்னா பார்த்துக்கோங்களே. ஐயோ அதை பத்தி வெளியில சொல்லாதம்மா, எனக்கு அதை பேச்சு கேட்டாலே அவ்வளோ கோவம் வருது, வெறி வருது. இல்லையா அன்னைக்கு நான் அருவியை கூப்பிட வரும்போது நீ வீட்டில் இல்லையா? அந்நேரம் பார்த்து தான் நான் வயல பக்கம் போயிட்டேன். கடைசியில வந்து பார்த்தா இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு பவி சொன்னா அப்புறம் தான் எனக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. நல்ல வேளை பெரியத்த வரலன்னா ரொம்ப பிரச்சனையாம்ல. ஆமா மல்லிகா, பெரிய பிரச்சனையா. அது வந்து சொல்லி தான் இவளை அமுச்சு விடுச்சு. அதெல்லாம் திருத்தவே முடியாது பார்த்துக்கோங்க. ஏய் மல்லிகா. யாரு? ஆ ஆ ஆ என்ன அத்தை, சாப்பாடெல்லாம் அங்கே தானே போட்டு வச்சுட்டு வந்தேன், ஏன் இப்போ என்னைய தேடிட்டு வாரியா? அதுவா, ஆமா நான் வாரத்துக்கு முன்னாடி என்னைய என்னமோ பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன? உங்களையா அத்தை? அத்தை வீட்டில் இருக்காங்க, அத்தை தூங்குனாங்க, அத்தை இப்பதான் எழுந்திருச்சாங்க, அத்தைக்கு சாப்பாடு போட்டு வச்சுட்டு வந்துட்டேன், அத்தை சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்த அத்தை. யாரு நீயா? நீயா அத்தா என்னை எப்படிலாம் சொன்னேன்? இதை நான் நம்பணும். அடியே அருவி, வந்தமா ரெண்டு நாள் ஆச்சே, சரி வீட்டை பக்கம் போவோன்னு இல்லாம எனக்கு நான் இங்க வந்து உட்காந்துருக்க நல்லா வேப்ப மரத்து அடியில. தாண்டி அருவி கேட்குறேன், காதுல விழுகுதா விழுகலையா? வந்தம்மா ரெண்டு நாள் இருந்தம்மா போனம்மான்னு இருக்கணும். வந்து எனக்கு என்னன்னு உட்காந்துட்ட? ஆ எங்களுக்குள்ள எங்கன்னா வந்து இருந்துக்குவியா? இங்கே பாரு, ஒழுங்கா கிளம்பி வர வழியை பாரு, சரியா? இப்போ அவ வந்து எத்தனை நாள் ஆச்சு? வந்து ரெண்டு மூணு நாள் இருக்குமா? அதுக்குள்ள வா வான்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ஏதாவது சொன்னா உனக்கு என்னடி வந்துச்சு? எதுவும் சொல்ல விட மாட்டேங்கிற அவளை. சும்மா இருக்க அவளை எதுக்கு சொல்றிய? அவ எங்காவது போனாளா? இந்த பிள்ளைய பார்க்கணுமா? வாங்க ஒடியாங்க, எங்கட பாருங்க. இந்த இந்த பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க, நல்லா முழிக்கிறான். என்னை பார்த்தது என்ன சிரி சிரிக்கான் தெரியுமா? உங்களை பார்த்தோன்னே பயப்படுதான். பிள்ளைய வந்தோன்னே பார்த்தீங்களா? அவளை என்னடா திட்டுவோம், எதுடா திட்டுவோம், ஏதாவது திட்டுவோமா வேண்டாமான்னு என்னத்தையாவது திட்ட ஆரம்பிக்கிறது. சே ஆனால் ஒன்றுடி மல்லிகா, அவ பேசுகிறாளோ பேசலையோ, நீ ஆளுக்கு முன்னாடி பேச வந்துடுறப்பா. அப்புறம் அவளுக்காக யார் பேசுறதுன்னு நினச்சிய? நான் தானே பேசியாகணும், நான் தான் பேசுவேன். அருவி நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா, இன்னும் பத்து நாள் என்ன பதினஞ்சு நாள் கூட இருந்துட்டு வா.